Welcome to Vanaja Mani Kitchen. இப்போது நான் கோவக்காய் 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இது போல் சின்னதாக நீளவாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். கோவக்காயை வச்சு அவியல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் சமையல் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை கொஞ்சம், 2 ஸ்பூன் கட்டி தயிர். இந்த பேஸ்ட்டு அரை மூடி தேங்காய், 6 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன். கோவக்காய் அவியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுது. கோவக்காயை கொட்டி வதக்கிக்கலாம். கோவக்காய் வேகிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வேகும். ஒரு 3 நிமிஷமாவது வதங்கணும். வதங்கினா தான் சீக்கிரம் வேகும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்தாலும் சீக்கிரம் வேகும். 3 நிமிஷம் வதங்கட்டும். கோவக்காய் 3 நிமிஷமாக வதங்கிடுது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கோவக்காய் அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அதுக்காக தான் வதக்கி வேக வச்சா சீக்கிரம் வேகும். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். காய்க்கு மேலே தண்ணி வரணும். வேக கொஞ்சம் நேரம் பிடிக்கும். இவ்வளோ தண்ணி போதுமானது. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வேகட்டும். கோவக்காய் வெந்துடுதா பார்க்கலாம். கோவக்காயை ஒரு காயை அழுத்தி பார்க்கணும். அழுத்தி பார்த்தா அழுந்தனா வெந்துடுதுன்னு அர்த்தம். காய் வெந்துடுது. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், 6 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் சீரகம். இந்த பேஸ்ட்டு தான் அவியலுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ 2 ஸ்பூன் கட்டி தயிர் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் தக்காளி சேர்க்கலை, தயிர் மட்டும்தான் புளிப்புக்காக கட்டி தயிர். தயிர் ஊற்றின பிறகு ரொம்ப நாழி வேக தேவையில்லை. இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். கடைசியாக கடுகு தாளித்து கொட்டணும். கமகமன்னு கோவக்காய் அவியல் ரெடி ஆகிடுது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கமகமன்னு வாசனையாக இருக்குது. கோவக்காய் அவியல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோடு தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.